என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே, என்னாலும் என்னோடு இருப்பவர் இயேசுவே. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே.
விடுதலை பயணம் பிரிவு 38. சித்தீம் மரத்தால் அவர் ஒரு எரிபலிபீடம் செய்தார். அது நீளம் 5 முழமும் அகலம் 5 முழமுமாக சதுர வடிவமாயிருந்தது. அதன் உயரமோ 3 முழம்.
அதன் 4 மூலைகளிலும் அவர் கொம்புகளை அமைத்தார். கொம்புகள் அதனோடு ஒன்றிணைந்திருந்தன. அதை வெண்கலத்தால் மூடினார்.
அவர் பலிபீடத்தின் துணை கலன்கள் அனைத்தையும் செய்தார். சாம்பல் சட்டிகள், அள்ளுக்கருவிகள், பலிக்கிண்ணங்கள், முள்கரண்டிகள், நெருப்பு தட்டுகள் ஆகிய எல்லா கலன்களையும் வெண்கலத்தில் செய்தார்.
பலிபீடத்தை சுற்றி வலைப்பின்னலான வெண்கல வேலைப்பாடு செய்து அதன் பாதி பகுதியை எட்டும்படி அதன் விளிம்புகளுக்கு கீழே அவர் பொருத்தினார்.
தண்டுகளை தாங்குவதற்காக 4 வளையங்களை வார்த்து அதன் வெண்கல வலைப்பின்னலின் 4 மூலைகளிலும் அவர் பொருத்தினார்.
அவர் சித்தீம் மரத்தால் தண்டுகள் செய்து வெண்கலத்தால் மூடினார்.
பலிபீடத்தை தூக்கிச் செல்வதற்காக அதன் இரு பக்கங்களிலும் தண்டுகளை வளையங்களில் அவர் செலுத்தினார். பலகைகளை சேர்த்து உள்கூடாக அமைத்தார்.
சந்திப்பு கூடார நுழைவாயிலில் பணியாற்றும் பெண்கள் கொண்டு வந்த வெண்கல கண்ணாடிகளை கொண்டு அவர் வெண்கல நீர் தொட்டியையும் அதன் வெண்கல ஆதாரத்தையும் செய்தார்.
அவர் முற்றத்தை உருவாக்கினார்.
தெற்கு பக்கம் தென் திசை நோக்கிய முற்றத்திலுள்ள தொங்கு திரைகள் முறுக்கேற்றி நெய்த நாற்பட்டால் ஆனவை, 100 முழம் நீண்டவை.
அவற்றிற்கான 20 தூண்களும் 20 பாத பொருத்துகளும் வெண்கலத்தால் ஆனவை. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியால் ஆனவை.
அவ்வாறே வடபக்கத்திலும் தொங்கு திரைகள் 100 முழம் நீண்டவை. அதற்கான 20 தூண்களும் 20 பாத பொருத்துகளும் வெண்கலத்தாலானவை. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியாலானவை.
மேற்கு பக்கத்தில் 50 முழ தொங்கு திரைகள் இருந்தன. அவற்றிற்காக 10 தூண்கள் 10 பாத பொருத்துகள் இருந்தன. தூண்களுக்கான கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியால் ஆனவை.
கதிரவன் தோன்றும் கீழ்த்திசை நோக்கி 50 முழ தொங்கு திரைகள் இருந்தன.
அதன் ஒரு பகுதியில் 15 முழ தொங்கு திரைகள், 3 தூண்கள், 3 பாத பொருத்துகள் அமைந்தன.
இது போன்றே முற்றத்தின் நுழைவாயிலுக்கு மறுபகுதியிலும் 15 முழ தொங்கு திரைகள், 3 தூண்கள், 3 பாத பொருத்துகள் அமைந்தன.
முற்றத்தை சுற்றியுள்ள எல்லா தொங்கு திரைகளும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் ஆனவை.
தூண்களின் பாத பொருத்துக்கள் வெண்கலத்தாலானவை. தூண்களின் கொக்கிகளும் பூண்களுமோ வெள்ளியாலானவை. அவற்றின் பொதிகைகள் வெள்ளியால் பொதியப்பட்டவை. முற்றத்தின் தூண்கள் அனைத்துமே வெள்ளி பூண்கள் கொண்டிருந்தன.
முற்றத்து நுழைவாயிலின் தொங்குதிரை நீலம், கருசிவப்பு, சிவப்பு நூலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டும் பின்னல் வேலைப்பாடும் கொண்டதாக விளங்கியது. அதன் நீளம் 20 முழம். அதன் அகலமும் உயரமும் முற்றத்தின் தொங்குதிரைகளுக்கு இணையாக 5 முழமாம்.
அதற்காக 4 தூண்களுக்கும் 4 வெண்கல பாத பொருத்துகள் இருந்தன. அவற்றின் கொக்கிகளும் பொதிகைகளும் பூண்களும் வெள்ளியால் மூடப்பட்டிருந்தன.
திரு உறைவிடத்திலும் சுற்று முற்றத்திலுள்ள முளைகள் எல்லாம் வெண்கலத்தால் ஆனவை.
திரு உறைவிடத்தின், அதாவது உடன்படிக்கை திரு உறைவிடத்தின் இருப்பு கணக்கில் இருந்தவை இவையே. மோசேயின் கட்டளைப்படி குரு ஆரோனின் மகன் இத்தாமரின் பொறுப்பில் லேவியர் எடுத்த கணக்கு பின்வருமாறு.
யூதா குலத்தை சார்ந்த கூரின் மகன் ஊரியின் புதல்வரான பெட்சலேல் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டது அனைத்தையும் செய்தார்.
அவரோடு இருந்தவர் தான் குலத்தைச் சார்ந்த ஐசாமாக்கின் மகன் ஒக்கோலியாபு. அவர் ஒரு சிற்பியும் கலைஞரும் ஆவார். நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலையும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டையும் பின்னி தயாரிப்பதில் வல்லுநராக இருந்தார்.
தூயகத்தில் அனைத்து பணிக்கும் பயன்பட்ட தங்கமெல்லாம் ஆரத்தி காணிக்கை வழி வந்தது. அது தூயக செக்கேல் நிறைப்படி 1170 கிலோகிராம் ஆகும்.
மக்கள் கூட்டமைப்பில் எண்ணப்பட்டவரிடமிருந்து வந்த வெள்ளி தூயக செக்கேல் நிறைப்படி 4020 கிலோகிராம் ஆகும்.
20 வயதும் அதற்கு மேலும் உள்ள ஆண்கள் எண்ணப்பட்டார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டியது தலைக்கு 6 கிராம், அதாவது தூயக செக்கேல் நிறைப்படி அரை செக்கேல். இத்தகைய ஆண்கள் 6,03,550 பேர் இருந்தனர்.
தூயகத்தில் உள்ள பாத பொருத்துகளையும் திரு தூயக திரைக்கான பாத பொருத்துகளையும் வார்க்க 4000 கிலோகிராம் வெள்ளியாயிற்று. ஒரு பாத பொருத்துக்கு 40 கிலோ கிராமமாக 100 பாத பொருத்துகளுக்கு 4000 கிலோகிராம் ஆயிற்று.
அதிலிருந்து 20 கிலோகிராம் எடுத்து அவர் தூண்களுக்கான கொக்கிகள் செய்தார். பொதிகைகளை பொதிந்தார். அவற்றிற்கு பூண்கள் அமைத்தார்.
ஆரத்தி காணிக்கையாக வந்த வெண்கலம் 2825 கிலோகிராம் ஆகும்.
அதை கொண்டு அவர் சந்திப்பு கூடார நுழைவாயிலின் பாத பொருத்துகளையும் வெண்கல பலிபீடத்தையும் அதன் வெண்கல வலைப்பின்னலையும் பலிபீடத்திற்கான அனைத்து துணை கலன்களையும் செய்தார்.
மேலும் முற்றத்தை சுற்றியுள்ள பாத பொருத்துகள், முற்றத்தின் நுழைவாயிலுள்ள பாத பொருத்துகள், திரு உறைவிடத்தின் முளைகள், முற்றத்தை சுற்றியுள்ள முளைகள் ஆகிய அனைத்தையும் செய்தார்.
தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும், தாவீதின் மகனே எங்கள் மேல் இரங்கும். மனம் திருந்தி வருகின்றேன், என்னை ஏற்றருள்வாய் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
விடுதலை பயணம் பிரிவு 39. நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற துகிலால் நெய்த மெல்லிய ஆடைகள் தூய தல திருப்பணிக்காக செய்யப்பட்டன. ஆண்டவர் மோசேக்கு அளித்த கட்டளைப்படி ஆரோனுக்காக திருவுடைகள் செய்யப்பட்டன.
பொன்னையும் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலையும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டையும் பயன்படுத்தி ஏபோதை அவர் செய்தார்.
நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூல், கலைத்திறனுடன் அமைந்த மெல்லிய நார்ப்பட்டு ஆகியவற்றை அணி செய்ய பொன் தகடுகளை அடித்து இழைகளாக வெட்டினார்.
ஏபோதுக்கு இரு தோள்பட்டைகளை செய்து அதன் இரு பக்கத்து ஓரங்களிலும் இணைத்தார்.
ஏபோதை இணைக்கும் தோள்பட்டை அதன் ஒரு பகுதியாகவும் அதை போன்றே கலை நுணுக்கத்துடன் பொன்னாலும் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே தயாரிக்க பெற்றது.
12 மணிக்கற்களுக்கு மெருகேற்றி அவற்றை பொன்னிலை பின்புலத்தில் பதித்தனர். இஸ்ரேல் புதல்வரின் பெயர்களை அவற்றின் மேல் முத்திரையாக பொறித்து பதித்தனர்.
ஏபோதின் தோள்பட்டை மேல் அவற்றை இஸ்ரேல் புதல்வரின் நினைவு கற்களாக ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே பொருத்தினர்.
மார்பு பட்டை ஏபோது போலவே கலை வேலைப்பாட்டுடன் செய்யப்பட்டது. அது பொன்னாலும் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் செய்யப்பட்டிருந்தது.
மார்பு பட்டை ஒரு சாண் நீளம், ஒரு சாண் அகலம் என்று சதுர வடிவமானதாயும் இரண்டாக மடிந்ததாயும் அமைந்தது.
அதன் மேல் கற்களை 4 வரிசையாக பதித்தனர். முதல் வரிசையில் பதுமராகம், புட்பராகம், மரகதம்.
இரண்டாம் வரிசையில் மாணிக்கம், நீலமணி, வைரம்.
மூன்றாம் வரிசையில் கெம்பு, வைடூரியம், செவ்வந்திக்கல்.
நான்காம் வரிசையில் படிகப்பச்சை, கோமேதகம், கடல் வண்ணக்கல் இவை யாவும் பொன்னிலை பின்புலத்தில் பதிக்கப்பட்டன.
இந்த கற்கள் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களுக்கேற்ப 12 பெயர்களை கொண்டிருந்தன. அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பெயர் வீதம் 12 பெயர்களும் முத்திரை பொறிப்பது போல் வெட்டப்பட்டன.
மார்பு பட்டை மேல் பொருத்துவதற்காக பின்னல் வேலைப்பாடுடன் அமைந்த சங்கிலிகளை பசும் பொன்னால் செய்தனர்.
மேலும் பொன் பதக்கங்கள் இரண்டும் பொன் வளையங்கள் இரண்டும் செய்தனர். பின்னர் அந்த இரு வளையங்களை மார்பு பட்டையின் இரு மூலைகளிலும் பொருத்தி
இரு பொன் சங்கிலிகளையும் மார்பு பட்டையின் மூலைகளிலுள்ள இரு வளையங்களில் மாட்டினர்.
சங்கிலியின் மற்ற இரு முனைகளிலும் இரு பதக்கங்களில் மாட்டினர். இவற்றை ஏபோதின் தோள்பட்டையோடு அதன் முன்புறமாய் பொருத்தினர்.
இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை மார்பு பட்டையின் இரு விளிம்புகளில் உட்புற ஓதங்களில் ஏபோதை அடுத்து இணைத்தனர்.
மேலும் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை ஏபோதின் இரு தோள் பட்டைகளில் முன்பக்கம் கீழ்ப்பகுதியில் அது இணையும் இடத்தில் ஏபோதின் பின்னலழகுடைய இடைக்கச்சைக்கு மேலே கோர்த்து விட்டனர்.
பின்னர் மார்பு பட்டையின் வளையங்களை ஏப்போதின் வளையங்களுடன் நீல நாடாவால் இணைத்தனர். இவ்வாறு மார்பு பட்டை ஏப்போதின் பின்னல் அலகு இடைக்கச்சையிலிருந்து அகலாமல் ஏப்போதின் மேல் படிந்து நிற்கும். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
அவர் ஏப்போதின் அங்கி முழுவதையும் நீல நிறத்தில் நெசவு வேலைப்பாட்டுடன் செய்தார்.
அந்த அங்கியின் திறப்பை சுற்றிலும் மேலாடைகள் திறப்பில் அமைவது போன்று நெசவு வேலைப்பாடுள்ள ஒரு கரை அமைக்கப்பட்டது. இதனால் அங்கி கிழியாதிருக்கும்.
அங்கியின் விளிம்பெங்கும் நீலம், கருசிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் மாதுளை தொங்கல் செய்து விடப்பட்டது.
பசும் பொன்னால் மணிகள் செய்து அம்மணிகளை மாதுளை தொங்கல்களுக்கு இடையே இட்டனர்.
ஒரு மணி ஒரு மாதுளை தொங்கல், பின்னும் ஒரு மணி மாதுளை தொங்கல் என்று திருப்பணி அங்கியின் விளிம்பெங்கும் அமைந்திருந்தன. இதுவும் ஆண்டவர் மோசேக்கு ஆணையிட்டபடியே செய்யப்பட்டது.
ஆரோனுக்காகவும் அவர் புதல்வருக்காகவும் மெல்லிய நார்ப்பட்டால் உள்ளங்கி தைக்கப்பட்டது.
மெல்லிய நார்ப்பட்டால் தலைப்பாகையும் தொப்பிகளும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் குறுங்கால் சட்டைகளும் செய்யப்பட்டன.
முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூலாலும் பின்னல் வேலைப்பாடுடன் இடைக்கச்சை செய்யப்பட்டது. இதுவும் ஆண்டவர் மோசேக்கு ஆணையிட்டபடியே செய்யப்பட்டது.
புனித மணிமுடிக்கான பட்டத்தை பசும் பொன்னால் செய்து அதன் மேல் ஆண்டவருக்கு அர்ப்பணம் என்று முத்திரை போல் பொறித்து வைத்தனர்.
அது ஒரு நீல நாடாவால் தலைப்பாகையின் மேல் இணைக்கப்பட்டது. இதுவும் மோசேக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட வேலையெல்லாம் முடிவடைந்தது. ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டவாறே இஸ்ரேல் மக்கள் செய்து முடித்திருந்தனர்.
மோசேயிடம் கொண்டு வரப்பட்டவை திரு உறைவிட கூடாரம், அதன் அனைத்து துணைக்கலன்கள், கொக்கிகள், சட்டங்கள், குறுக்கு சட்டங்கள், தூண்கள், பாத பொருத்துகள்,
செந்நிறமாக பதனிட்ட செம்மறிக்கிடாய் தோல் விரிப்புகள், வெள்ளாட்டு தோல் விரிப்புகள், திரு தூயக தொங்குதிரை,
உடன்படிக்கை பேழை, அதன் தண்டுகள், இரக்கத்தின் இருக்கை,
மேசை, அதன் அனைத்து துணைக்கலன்கள், திருமுன்னிலை அப்பம்,
பசும்பொன் விளக்குத்தண்டு, அதில் வரிசையாக அமைந்த அகல்கள், அதன் அனைத்து துணைக்கலன்கள், விளக்குக்கான எண்ணெய்,
பொன்பீடம், திருப்பொழிவு எண்ணெய், நறுமண தூபம், கூடார நுழைவாயிலில் தொங்குதிரை,
வெண்கல பலிபீடம், அதன் வெண்கல வலைப்பின்னல், அதன் தண்டுகள், அதன் அனைத்து துணைக்கலன்கள், நீர்த்தொட்டி, அதன் ஆதாரம்,
முற்றத்தின் தொங்கு திரைகள், அதன் தூண்கள், பாத பொருத்துகள், முற்றத்தின் நுழைவாயிலுக்கான தொங்கு திரை, பூண்கள், முளைகள், சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட திருப்பணிக்கு தேவையான அனைத்து துணைக்கலன்கள்,
தூயகத்தில் பணிபுரிவதற்கான அழகுற பின்னப்பட்ட உடைகள், குருவாகிய ஆரோனுக்கும் அவர் புதல்வருக்கும் குருத்துவ பணிபுரிவதற்கான திருவுடைகள் ஆகியவை.
ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரேல் மக்கள் எல்லா வேலைகளையும் நுணுக்கமாக செய்து முடித்திருந்தனர்.
மோசே எல்லா வேலைகளையும் பார்வையிட்டார். ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தபடியே அவை யாவும் செய்யப்பட்டிருந்தன. மோசே அவர்களுக்கு ஆசி வழங்கினார்.
தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே உம்மை துதிக்கிறேன், நல்லவரே உம்மை பாடுகிறேன்.
விடுதலை பயணம் பிரிவு 40. ஆண்டவர் மோசேயிடம் பின்வருமாறு கூறினார்.
முதல் மாதத்தில் முதல் நாள் சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிடத்தை நீ எழுப்புவாய்.
அங்கே உடன்படிக்கை பேழையை வைத்து அதனை திருத்தூயகத் திரையால் மறைத்து விடு.
பின்னர் மேசையை கொண்டு வந்து உரியவாறு ஒழுங்குபடுத்து. மேலும் விளக்கு தண்டினை கொண்டு அதன் அகல்களை ஏற்று.
உடன்படிக்கை பேழைக்கு முன்பக்கம் பொன் தூப பீடத்தை வை. திரு உறைவிட நுழைவாயிலில் திரையை தொங்கவிடு.
சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட நுழைவாயிலுக்கு முன்புறம் எரிபலி பீடத்தை வை.
சந்திப்பு கூடாரத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையில் தண்ணீர் தொட்டியை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி வை.
சுற்றிலும் முற்றம் அமைத்து முற்றத்தின் நுழைவாயிலில் திரையை தொங்கவிடு.
திருப்பொழிவு எண்ணெயை எடுத்து திரு உறைவிடத்திற்கும் அதிலுள்ள அனைத்திற்கும் திருப்பொழிவு செய். அதனை அதன் அனைத்து துணைக்கலங்களோடு அர்ப்பணிப்பாய். இவ்வாறு அது புனிதம் பெறும்.
எரிபலி பீடத்திற்கும் அதன் அனைத்து துணைக்கலன்களுக்கும் திருப்பொழிவு செய்து அப்பீடத்தை அர்ப்பணிப்பாய். இவ்வாறு பலிபீடம் மிக புனிதமானதாக விளங்கும்.
தண்ணீர் தொட்டிக்கும் அதன் ஆதாரத்திற்கும் திருப்பொழிவு செய்து அர்ப்பணிப்பாய்.
சந்திப்பு கூடார நுழைவாயின் அருகில் ஆரோனையும் அவன் புதல்வரையும் வரச் செய்து அவர்களை தண்ணீரால் கழுவு.
ஆரோன் எனக்கு குருத்துவ பணியாற்றும்படி அவனுக்கு திருவுடைகள் அணிவித்து அவனுக்கு அருள்பொழிவு செய்து அவனை திருநிலைப்படுத்து.
அவன் புதல்வரையும் அருகில் வர செய்து அவர்களுக்கும் உடைகள் உடுத்துவிப்பாய்.
அவர்களின் தந்தைக்கு அருள்பொழிவு செய்தது போலவே எனக்கு குருத்துவ பணியாற்றும்படி அவர்களுக்கும் அருள்பொழிவு செய். அவர்களின் அருள்பொழிவு தலைமுறை தோறும் நிலைநிற்கும் குருத்துவமாக விளங்கும்.
மோசே அவ்வாறே செய்தார். ஆண்டவர் கட்டளையிட்டபடியெல்லாம் அவர் செயல்பட்டார்.
இரண்டாம் ஆண்டில் முதல் மாதம் முதல் தேதியன்று திரு உறைவிடம் எழுப்பப்பட்டது.
மோசே திரு உறைவிடத்தை எழுப்பினார். பாத பொருத்துகளை வைத்து அதன் மேல் சட்டங்களை பொருத்தினார். குறுக்கு சட்டங்களையும் பொருத்தினார். தூண்களையும் நிறுத்தினார்.
திரு உறைவிடத்தின் மேல் அவர் கூடாரத்தை விரித்தார். அதற்கு மேல் கூடார மேல் விரிப்பை அமைத்தார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
உடன்படிக்கை பலகையை அவர் எடுத்து அதை பேழையில் வைத்தார். தண்டுகளை பேழையில் சொருகினார். இரக்கத்தின் இருக்கையை பேழையின் மேல் வைத்தார்.
திரு உறைவிடத்தினுள் பேழை எடுத்துச் செல்லப்பட்டது. திருத்தூயக திரை தொங்கவிடப்பட்டு உடன்படிக்கை பேழை மறைக்கப்பட்டது. இதையும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தார்.
சந்திப்பு கூடாரத்தில் திரு உறைவிடத்தின் வடபுறம் திரு தூயக திரைக்கு வெளியே அவர் மேசையை வைத்தார்.
அதன் மேல் ஆண்டவர் முன் திருமுன்னிலை அப்பத்தை அவர் முறைப்படி வைத்தார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
சந்திப்பு கூடாரத்தில் திரு உறைவிடத்தின் தென்புறம் மேசைக்கு எதிரே விளக்கு தண்டை நிறுத்தினார்.
ஆண்டவர் திருமுன் அகல்களை ஏற்றினார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
சந்திப்பு கூடாரத்தில் திரு தூயக திரைக்கும் முன்னே பொன்பீடத்தை வைத்தார்.
அதில் நறுமண தூபம் எரித்தார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
திரு உறைவிடத்தின் நுழைவாயிலில் திரை தொங்கவிடப்பட்டது.
அவர் சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட நுழைவாயிலின் முன் எரிபலி பீடத்தை வைத்தார். அதன் மேல் அவர் எரிபலியும் உணவு படையலும் செலுத்தினார். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
சந்திப்பு கூடாரத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையில் தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டது. கழுவுவதற்காக தண்ணீர் அதில் ஊற்றி வைக்கப்பட்டது.
இது மோசேயும் ஆரோனும் அவர் புதல்வரும் கைகளையும் கால்களையும் கழுவிக் கொள்வதற்கே.
சந்திப்பு கூடாரத்தில் நுழையும் போதும் பலிபீடத்தை அணுகும் போதும் அவர்கள் கழுவிக் கொள்வர். இதுவும் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது.
திரு உறைவிடம், பலிபீடம் இவற்றை சுற்றி எங்கும் அவர் முற்றம் அமைத்தார். முற்றத்தின் நுழைவாயில் திரையை தொங்கவிட்டார். இவ்வாறு மோசே தம் பணியை முடித்துக் கொண்டார்.
பின்பு மேகம் சந்திப்பு கூடாரத்தை மூடிற்று. ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பிற்று.
சந்திப்பு கூடாரத்தின் மேலே மேகம் நின்றிருந்தாலும் ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பியதாலும் மோசே உள்ளே நுழைய முடியாமல் போயிற்று.
இஸ்ரேல் மக்கள் தங்கள் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் மேகம் திரு உறைவிடத்தை விட்டு எழும்பும் போதெல்லாம் புறப்பட்டு செல்வார்கள்.
மேகம் எழும்பாதிருக்கும் போதோ அது மேலே எழும்பும் நாள் வரை அவர்கள் புறப்பட மாட்டார்கள்.
ஏனெனில் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் திரு உறைவிடத்தின் மேல் பகலில் ஆண்டவரின் மேகம் இருப்பதையும் இரவிலோ அதில் நெருப்பு இருப்பதையும் இஸ்ரேல் வீட்டார் காண்பார்கள்.
ஜெபம் செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த தந்தையே, இந்த நாளில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய புனித வரலாற்றை, மீட்பு வரலாற்றை விவிலிய புத்தகத்தின் மூலமாய், இந்த உயிருள்ள இறை வார்த்தையின் மூலமாய் நாங்கள் வாசிக்க எங்களுக்கு ஒரு புனிதமான வாய்ப்பை, ஒரு நல்ல வாய்ப்பை நீர் அமைத்து தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. விடுதலை பயண புத்தகத்திலே ஒரு மீட்பு செயலை நீர் செய்து அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஒரு புதிய நாட்டுக்கு அழைத்து வரும்படிக்காய் மோசே வழியாய் கூட்டி வந்தீரே. அதே செயலை இன்று நீர் எங்களுக்கு செய்வீராக. பல்வேறு அடிமைத்தனங்களில், பல்வேறு துன்பங்களில், பல்வேறு கட்டுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீர் விடுவிப்பீராக. நீர் மீட்பினுடைய கடவுள் என்றும், வாழ்வினுடைய கடவுள் என்றும், எங்களோடு வழிநடக்கிற கடவுள் என்றும் நாங்கள் இன்னும் உறுதியாய் நம்புவோமாக. இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிற போது அது எங்களில் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக, உயிருள்ள நம்பிக்கையாய் அதை மாற்றுவதாக. இந்த இறைவார்த்தையை நாங்கள் கேட்பதால், இது வாசிக்கப்படுவதை நாங்கள் கேட்பதால், அது எங்களுடைய இதயத்தில் உம்முடைய நிறைவான ஆசீரை கொண்டு வருவதாக. அருளும் அமைதியும் உம்மிடமிருந்து புறப்பட்டு எங்களையும் எங்கள் இல்லங்களையும் நிரப்புவதாக. மகிமையும் மாட்சியும் புகழ்ச்சியும் நன்றியும் உயிருள்ள கடவுளாகிய உமக்கே உண்டாகட்டும். ஆமென்.